உனக்கு குட்டி தாதா பாரு. தெரியாம அது பாருங்களா? மண்டையில அடிப்பாங்க, உங்க அண்ணா.
மண்டையில அடிப்பான்.
சால்னா செய்றாங்க. உனக்கு இதே பத்தாது, முடியுது. கை எடுத்து வச்சுக்கோ.
எட்டு முல்ல.
இப்படியா?
ஐயோ.
நெய் டப்பா பெருசு கொடுத்தா ஓகே, வேற எதுவும் வேண்டாம்.
ஆ ஓகே. இல்லை இல்லை, நீ வாங்கி கொடுக்க மாட்டேன்றான். எவ்வளோ பெட்டு?
வாங்கி தர வேணாம். ஆமா.
நீயா எப்படி வந்த?
நீ யாரையும் அங்கே போக போறேன்னு கேள்விப்பட்டேன்.
சரி, என்ன சாப்பிட்ற?
நீ என்ன சாப்பிட்றியோ அதையே சொல்லு.
அண்ணா, இந்த பரோட்டா
இங்கேயா இருக்கிற பின்னாடிடா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
இந்த மாதிரி அடிச்சு பிச்சி போட்டு சாப்பிட்றது ஒரு சுகண்டா.
ஆகா, உனக்கு படுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
ஊற வச்சு நான் சாப்பிடுவேன். நான் வீட்டுல எல்லாம் வாங்கிட்டு வந்து ஊற வச்சு சாப்பிடுவேன் நான்.
இதெல்லாம் டைட்டாவே இருக்குது.
என்னடா
இது முடியல பாத்தியா?
குட்டி குட்டி பிடிச்சிட்டா?
தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
மழை சாலை. ஐயோ. போதுமா? ஐயோ, ஆரம்பிக்கலாங்களா? சே,
எதையாச்சும் சொல்லியா?
சூப்பரா இது.
என்ன சார் டாப் நாச் தான் சார்.
எந்த மாத்திரம் இது ஒன்று நான் காலம் பா பாதி வேணாம்.
எங்கடா புரோட்டா? நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் பரோட்டா எடுத்துருவாயா?
அப்படியே அப்படியே சாப்பிட்டியா என்ன?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
சாதம் நிறைய ஊற்றி ஊறி போட்டு சாப்பிட்டு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா
உனக்கு பாத்தியா? உனக்கு குட்டி தாதா பாரு. பாத்தியா? இதுல இருந்து உணவு நீட்டானா? ஐயோ, ஆட்டு குழல் மாதிரி இது. நானும் அதில் சொன்னேன்.
ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதெல்லாம் எதுவும் போடல. தக்காளி தான் பார்த்தேன்.
எல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
பரோட்டா சாப்பிட்றீங்களா? அது எதுல செய்யறாங்க?
கையால் தான்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
உனக்கு அப்ப இது கிடையாது.
எது கிடையாது?
கிடையாது உனக்கு.
ஆ மைதா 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 மைதா.
எதுல செய்யறாங்க?
பிற்காடி பிற்காடி
மைதா மாவு தான் செய்றாங்க.
மைதா மாவுல செய்யறாங்க.
பிற்காபி.
அது மைதா மாவுல செய்வாங்க.
ஆ வேற எது செய்வாங்க? வேற எது செய்வாங்க?
தாங்கா போட்டிருக்கான். அதானே உலக வழக்கம்.
போன தடவை என்ன ஏமாத்திட்டீங்க.
அடுத்த வீடியோல உனக்கு ஸ்பெஷல் பிரைஸ் உண்டு, ஓகேவா? உனக்கு மட்டும் தனியா நான் ஏதாவது வாங்கி தரேன்.
இந்த தடவை ஏமாத்த பாருங்களா?
இல்லையா?
மண்டையில அடிப்பாங்க.
மண்டையில அடிப்பான்.
போன தடவை உனக்கு ஜூஸ் வாங்கி தந்துட்டாங்க, அதான் ஏமாத்திட்டீங்க. இந்த தடவை உனக்கே ஜூஸ் வாங்கி தரலாம் பாருங்களா?
வாங்கி தரேன் உனக்கு.
சால்னா எது செய்கிறாங்க? சால்னா எதில் செய்கிறாங்க? கதிக்கு மாதிரி இது.
அப்பா சமையல்காரர குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
அது கையில தான். அதில் சில பல பொடிகள்லாம் போடுவாங்க. மிளகா பொடி, காரப்பொடி.
மிளகா பொடி, காரப்பொடி.
அடா பாவி, பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறானே.
சால்னால சிக்கன் போடுவாங்களா?
சிக்கன் போடுவாங்க.
அப்புறம் சிக்கன் என்ன?
சொல்றா, நீ சொல்ற, என்ன போடுவாங்க?
அது கூட சாப்பிட்டு முடிச்சிட்டான் பாரு. வெயிட் பண்றா, கம்பெனி கொடு.
என்ன போடுவாங்க தெரியல.
அவன் அஞ்சாவது பையன், எனக்கு எதுவும் தெரியாது. அண்ணா இந்த மாதிரி பெரிய ஆளுகிட்ட கேளுங்க.
நக்கல்யா உனக்கு.
Water please, water please.
எது?
Water water
water. ஆனால் பரோட்டா எங்காவது இருந்துச்சு தருவாங்க. ஒன்று பரோட்டா தான் உனக்கு இதே பத்தாது, முடியுது. கையில் எடுத்து வச்சுக்கு.
எட்டு முல்ல.
எப்படியா?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
முடியாது. எடு, தொ- தொப்பை அடிக்க முடியும். நான் உள்ள நவுத்தி எடு. வாரா எந்தீரா ஊத்துறா, எனக்கு கொஞ்சம் தண்ணி குடுறா. எங்க வேணா? கண்டிப்பா நீ கடிக்கிறேனா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
சூப்பரா இருந்ததுலடா.
இல்ல, ஒரே ஒரு குறை, பிக்க முடியல. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு.
இருந்தது.
சரி, பரோட்டா எவ்வளோ? பத்து ரூபா. பெருசாகுது அந்த தட்டு சைஸ்.
பதினஞ்சு ரூபா போட்டுக்கிறாங்க.
ஏமாத்துறாங்க, நம்பிடாத.
நம்புங்க சார்.
சரி.
சரி, மேலே தடவி.
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்க?
ஆமா.
விளையாட்டுக்கார பயவானே.
ஆனா கையால சாப்பிடக்கூடாது.
ஐயோ, வாயால வாயால சாப்பிடுவா?
Three, two, one, go!
அதே அது முடி, அதையும் முடிச்சிரு, அதையும் முடிச்சிரு. டேய், அவனா ரெண்டு. ஓகேவா? அதே மாதிரி, அதே மாதிரி.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
சரி,
உனக்கு பெருசு, எனக்கு பெருசு.
இல்ல இல்ல, எப்படி இருந்தாலும் எனக்கு பிரைஸ் உண்டு.
எப்படி இருந்தாலும் எனக்கு தான் பிரைஸ் உண்டு.
அது முதல்ல எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்துச்சு. ஏமாத்தி வேலை. இன்னொரு சேலஞ்சு பண்றோம். இவனுக்கு இந்த பிரைஸ் சேலஞ்சு கொடுக்க கூடாது.
பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
இவனுக்கு இதை கொடுக்க கூடாது. அண்ணா, இது நியாயம் கிடையாது. இந்த பாருங்க, இங்க பாருங்க.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க போயிட்டு உங்களோட பிரைஸ் நாங்க ரெண்டு பேரும் எடுத்து
என்ன பிரைஸ்? பிரைஸ் பிரைஸ் அதுக்கு என்ன நான் சொல்றேன், நான் சொல்றேன், இப்ப சொல்றேன்.
அதையும் அங்க தான் சொல்ல போறேன். சொல்லவா? அது வந்து அங்க வாங்க சொல்றேன்.
என்ன கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது? போர் என்பதால் பீதியா?
என்ன என்ன இங்க என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
ஐஸ்கிரீம், பாதாம் பால்.
ஆ,
நைட்டு கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்க. அப்ப அந்த பாப்பா பால் கோவா அது சரி.
அது கூட கொடுக்கலாம்ல.
ஆனா பெரிய பாட்டில் வேணும் எங்க வீட்டு.
நெய் டப்பா பெருசு கொடுத்தா ஓகே.
ஓகே.
வேற எதுவும் வேண்டாம்.
வேணாம், இல்ல இல்ல வேணாம். ஆ வேணாம்.
ஓகே
ஆ ஓகே, வாங்கி கொடுண்ணா, வாங்கி கொடுண்ணா.
ஓகே.
நீ வாங்கி கொடுக்க மாட்டேன்றான். எவ்வளோ பெட்டு?
வாங்கி தர வேணாம். ஆமா, வாங்கி தரல.
நான் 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 சொன்னேன், தொப்பையை வச்சு நீ வாங்கி தர மாட்டேன் உங்களுக்கு.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அண்ணன் இப்போ இந்த பாரா. ஏய், உன்னெல்லாம் ஃபாஸ்ட்
கம்பூட் ஓட்டிலாம்.
இப்போ நம்ம பீச்சுக்கு போகலாம், வாங்கி தருவேன் நீ.
Please sir.
எங்கள் அண்ணன் இல்லை, நீ நீ வாங்கி தருவேன்.
பீச்சுக்கே போகலாம் முதல்ல, நம்ம இங்கே டைம் ஆயிடுச்சு.
அப்படியா? நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன், நீ ஹோம்ஒர்க் முடிச்சியா? ஐ, யாரும் முடிக்க வேணாண்டு.
பீச்சுக்கு இட்டுன்னு போக மாட்டாங்க, எனக்கு தெரியாது.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
This is potato.
அப்புறம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம இந்த ஃபேமஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்க என்ன மிஸ்டேக் பண்ணிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயோ பயமா இது கடிச்சிடாத.
பாய்.
பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?